Hello friends, நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒசூரில் பார்த்தீங்கன்னா டாடா நிறுவனம் புதிய தொழில் நகரத்தை உருவாக்குறதுக்கான பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒன்றும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணலன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா குளோபல் இன்வெஸ்டர்ஸை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம்னா அது தமிழ்நாடு தாங்க. அதுலேயும் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நகரமாக மாறி இருக்கு ஓசூர். உங்களுள்ள நிறைய பேருக்கு ஜார்க்கண்டில் இருக்க ஜாம்ஷெட்பூர் பற்றி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் டாடா நகரம்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். டாடா நகர் தாங்க ஜாம்ஷெட்பூர். ப்ரீ பிளான்டாக ஒரு இண்டஸ்ட்ரியல் சிட்டியை உருவாக்க முடியுமா? அப்படி உருவாக்குனதாங்க ஜாம்ஷெட்பூர். அந்த ஜாம்ஷெட்பூரை டாடா ஸ்டீல் நகராக மாற்றின பெருமை டாடா குழுமத்தையே சாரும். ஸோ அப்பேற்பட்ட tata group இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா ஒசூர்லேயும் ஒரு புதிய தொழில் நகரை உருவாக்குறதுக்கான பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஜாம்ஷெட்பூருக்கும் ஒசூருக்கும் என்னங்க வித்தியாசம்? 2000 கிலோமீட்டர் வித்தியாசம் இருக்குது. ஒசூருக்கும் ஜாம்ஷெட்பூருக்கும் இருக்க காமனான விஷயம், ரெண்டு ஊர்லேயுமே டாட்டாவில் வேலை பார்க்குறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. ஜாம்ஷெட்பூரில் பார்த்தீங்கன்னா எஃகு ஆலைகள் தான் அதிகமாக இருக்குது, அதாவது ஸ்டீல் ஆலைகள் தான் அதிகமாக இருக்குது. ஆனால் ஒசூர் அப்படி கிடையாது. தமிழ்நாட்டில் நிறைய படித்த இளைஞர்கள் இருக்காங்க. ஸோ இங்கே ஐடி கம்பெனிஸ், எலக்ட்ரானிக் கம்பெனிஸ் இந்த மாதிரியான ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் நம்ம ப்ராஜெக்ட் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இதை மையமாக வச்சு தான் டாடா குரூப்ஸ் இங்கே ஒரு புதிய தொழில் நகரத்தை உருவாக்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. டாடா குரூப்ஸ் ஒசூரை மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா டாடா எலக்ட்ரானிக்ஸ். 2020 டாடா குரூப்ஸ் ஒசூர் பக்கத்தில் டாடா எலக்ட்ரானிக்ஸ் ஆரம்பித்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒசூரில் அதிகம் பேர் வேலை பார்க்கக்கூடிய ஒரு கம்பெனியாக டாடா எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனி மாறி நிற்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் பண்ணுற ஐஃபோன் கம்பெனிஸில் 4 கம்பெனியில் ஒரு முக்கியமான கம்பெனியாக டாடா எலக்ட்ரானிக்ஸ் மாறி நிற்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் ஒசூரில் 2000 ஏக்கரில் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் அமைக்கப்படும் சொல்லியிருக்காரு. ஒசூரில் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் அமைக்கிறதுக்கான லேண்டு சூஸ் பண்ணுற ஒர்க்குக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் அலோவ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒசூர்லேயே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு பிக்கஸ்ட் இண்டஸ்ட்ரிலாம் இங்கே நல்லாவே ரன் ஆகிட்டு இருக்கு. பக்கத்துலேயே பெங்களூர் இருக்குது, மேற்கொண்டு ஒசூரில் ஏர்போர்ட் வரப்போகுது. இது எல்லாத்தையுமே கன்சிடர் பண்ணி டாடா குழுமம் ஜாம்ஷெட்பூருக்கு அப்புறம் ஜாம்ஷெட்பூரை விட மிகப்பெரிய ஒரு டாடா நகரத்தை ஒசூரில் அமைக்க போகிறாங்க. ஸோ இதனால நிறைய பேருக்கு வேலை கிடைக்க போகுது. நம்ம கேட்குற ஒரே ஒரு ரெக்வஸ்ட், ஜாப் வேகன்சிஸை இங்கே இருக்க லொக்காலிட்டி பேஸ்டு கொடுத்தாங்கன்னா இங்கே இருக்க கிருஷ்ணகிரி ஓசூர் மக்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக அமையும்ன்றதை சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றின உங்களோட ஒப்பீனியனை எனக்கு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.